மூன்றாவது இடம், நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படும் போது, நல்லா கவனிச்சுக்கங்க, நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படுகிற போது அமைதியாகவே இருக்க வேண்டும். நமக்கு பிடிக்காதவங்க அவங்கள பற்றி நம்மள்ட்ட சொல்லுவாங்க, விஷயம் தெரியுமா, இன்னைக்கு அவர் அப்படி அவர் இப்படி, அவங்களுக்கு தெரியும் இவருக்கு இவருக்கும் பிடிக்காதுன்னு. சொல்றவருக்கு ஆயிரம் நோக்கத்தோடு தான் வந்து சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் நம்ம நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையின் பேதிலே. உங்களுக்கு பிடிக்காதவர்கள் குறித்து உங்களிடத்தில் யாரேனும் வந்து பேசுவார்களேயானால் அந்த பேச்சை நீங்கள் கேட்பதில் அமைதியை மாத்திரமே கையாள வேண்டும். பதில் சொல்லாதீர்கள், ஆம் என்று அசைய காட்டாதீர்கள். இல்ல அப்படி இல்லப்பா, அவன் இன்னும் மோசமானவன், இப்படி நம்மை பேச வைத்து விடும். அங்கே ரப்பின் அன்பை கூட இழக்கும் நிலை ஏற்படும்.